بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، الصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين وعلى آله وصحبه أجمعين، أما بعد. الحمد لله. கண்ணியத்துக்குரிய பெரியார்களே, சகோதரர்களே, சகோதரிகளே, தாய்மார்களே, இன்றைய பாடத்தில் மதுஹலுல் குர்ஆன் என்று சொல்லப்படக்கூடிய இந்த கிதாபில் இருந்து அதில் வரக்கூடிய முதலாவது பாடம் புள்ளிகள், அதாவது நுக்தாக்கள். நுக்தாக்கள் என்ன, அதை எப்படி நாங்கள் சொல்றது என்று சொன்னால், அந்த எழுத்துக்களோட, அரபு எழுத்துக்களோட சம்பந்தப்பட்டு இந்த நுக்தாக்கள் வாரதனால இந்த புள்ளிகளை, இந்த நுக்தாக்களை நாங்கள் விளங்கிக் கொள்ள வேண்டி இருக்குது. என்று சொன்னால் இந்த நுக்தாக்கள் அரபு எழுத்துக்களை நாங்கள் பார்க்கும் பொழுது ஒரு நுக்தா, இரண்டு நுக்தா, அதே போல் மூன்று நுக்தாக்கள் தான். இந்த மூன்று நுக்தாக்கள் வரும் வரைக்கும் தான் இந்த எழுத்துக்களோட சம்பந்தப்படுது. உதாரணத்துக்கு நாங்கள் எடுத்துக்கொண்டோம்னா, ஒரு நுக்தாவை பொறுத்தளவில் அந்த ஒரு நுக்தா கோட்டுக்கு கீழே வரப்போக்குள்ள அதை நாங்கள் பாண்டு சொல்கிறோம். அதே போல் அதே ஒரு நுக்தா கோட்டுக்கு மேலே வரக்குள்ள அதை நூனண்டு வருது. அதே போல் சில ரவுண்ட் வடிவத்தில் வந்து அதுக்கு மேலால அந்த ஒரு நுக்தா வரப்போக்குள்ள ஃபா வந்து வருது. அதே போல் ரெண்டு நுக்தா மேலே வரப்போக்குள்ள அந்த ரவுண்ட் வடிவத்துக்கு மேலால காஃபாக மாறுது. சும்மா கோட்டுக்கு மேலால ரெண்டு நுக்தா மேலே வரக்குள்ள அது தா, அதே ரெண்டு நுக்தா கீழே வரப்போக்குள்ள அது யா. அதே போல் அப்படி சத்துடைய அடையாளம், அதாவது பல்லு மாதிரி வந்து அதுக்கு மேலால இந்த மூணு நுக்தாக்கள் வரப்போக்குள்ள ஷீனங்கிறோம். சும்மா கோட்டுக்கு மேலால மூணு நுக்தா வரக்குள்ள சா. எது எப்படியாக இருந்தாலும் இந்த நுக்தாக்கள் இந்த அரபு எழுத்துக்கள்ல வாரத்தை நாடி அந்த எழுத்துக்களே என்ன செய்யுது, ஒவ்வொரு தனித்தனி எழுத்துக்களாக அது மாற்றம் அடைகிறதுக்குண்டான அந்த விஷயங்களை நாங்கள் பார்க்குறோம். ஆக அந்த அடிப்படையில் முதலாவது எங்களுடைய அந்த சின்ன பிள்ளைகள் இந்த நுக்தாக்கள், இந்த புள்ளிகள் என்றால் என்ன என்கிறத முதலாவது விளங்கிக் கொள்வது கட்டாயம் என்ற அடிப்படையில் தான் முதலாவதாக இந்த பாடத்தை போட்டிக்கிறாங்க. இதை நாங்கள் சொல்கிற அந்த முறையை நான் சொல்கிறேன், கொஞ்சம் நீங்கள் பாருங்க இன்ஷா அல்லாஹ். நான் இந்த இதை இதால் நான் என்ன செய்கிறேன், இதை வச்சு நான் சொல்கிறேன், நீங்கள் பாருங்கள். இந்த பிரம்ப நான் அந்த எழுத்துக்களில் கிதாபில் இருக்கக்கூடிய அந்த எழுத்துக்களில் நான் வச்சு சொல்கிறேன், ஒவ்வொரு எழுத்துக்களை மேலேயும் அதை சரியாக நோட்டமிட்டு பார்த்தா சரி. பெரிய பாடம் ஒன்றில் சும்மா நார்மலாக தான். புள்ளிகள், நுக்தாக்கள். முதலாவது நாங்கள் இந்த இதுக்கு சொல்றது வந்து நுக்தா. எப்படி சொல்றது? நுக்தான்னு சொல்லுவோம். ஒரு நுக்தா, ரெண்டு நுக்தா, மூணு நுக்தா. ஒரு நுக்தா கீழே, ரெண்டு நுக்தா மேலே, ஒரு நுக்தா கீழே, ரெண்டு நுக்தா மேலே, ஒரு நுக்தா கீழே, ரெண்டு நுக்தா மேலே, மூணு நுக்தா மேலே, ஒரு நுக்தா கீழே, மூணு நுக்தா மேலே, ஒரு நுக்தா மேலே, ஒரு நுக்தா கீழே, ரெண்டு நுக்தா மேலே, ரெண்டு நுக்தா மேலே, ரெண்டு நுக்தா கீழே, ஒரு நுக்தா மேலே, மூணு நுக்தா மேலே, ஒரு நுக்தா, ஒரு நுக்தா கீழே, ரெண்டு நுக்தா மேலே, மூணு நுக்தா மேலே, ஒரு நுக் ரெண்டு நுக்தா கீழே.